சரணமையப்பா. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ayyappa, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
தெய்வீகம் அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நாம் இப்பொழுது ஐயப்பனை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். ayyappan ஈஸ்வரன் மகாவிஷ்ணுவின் அம்சமாக பிறந்தவர். எனவே அவரிடம் ஏராளமான சக்திகள் இருக்கும். உலகின் சக்திகள் அனைத்தும் இணைந்தவர் ayyappan. ஐயப்பனை வணங்கினால் நம்முடைய தீராத வினைகளெல்லாம் தீரும் என்பார்கள். நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடியவர் ayyappan. ஆனால் அவர் சாதாரண மனிதனாக இந்த பூமியில் காட்சி தருகிறார். தான் தெய்வ அவதாரம் என்பதை அவர் எந்த இடத்திலும் வெளிப்படுத்தவில்லை. எனவே பந்தள தேசத்து மன்னனுக்கு மகனாக சென்றவர் குறிப்பிட்ட வயது வந்ததும் குருகுலத்தில் சேர்கிறார். அவர் கல்வி கற்க வேண்டும் என்பது அவசியமா? அனைத்து சாஸ்திரங்களையும் உண்டாக்கியவரே அவர். வேதங்களின் தலைவன், வேத ரூபம், பரம்பொருள் என்று வேதங்களால் கொண்டாடப்படும் மகாவிஷ்ணுவின் அவதாரம் அவர். வேதங்களுக்கும் வேதமான வேதநாயகன் ஈஸ்வரன். அவருடைய சக்தி வடிவம் ayyappan. அவர் கல்வி கற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே, அவருக்கே அனைத்தும் பூரணமாக தெரிந்திருக்கும். ஆனால் தான் ஒரு மனிதன் என்ற உணர்வு மற்றவர்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு சாதாரண மாணவனைப் போல குருகுலத்தில் சென்று சேர்கிறார். அந்த காலங்களில் குழந்தைக்கு நினைவு தெரிந்து ஓரளவுக்கு பேச ஆரம்பித்ததும் அதை கொண்டு போய் குருகுலத்தில் விடுவார்கள்.
அங்கு குரு தன்னை சுற்றி மாணவர்களை அமர வைத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து நல் உபதேசங்களையும் கலைகளையும் கல்விகளையும் கற்றுத்தருவார். சகல சாஸ்திரங்களையும் கற்றுத்தருவார். குரு என்றால் அருகில் அமர்ந்து உபதேசிப்பவர் என்று பொருள். குரு அப்படித்தான் செய்ய வேண்டும். ஒரு மாணவனை தன் அருகில் அமர வைத்து அவனுக்கு என்ன தேவை, இந்த வாழ்க்கையை அவன் கடந்து செல்வதற்கு அவன் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும், இவன் அரசன் மகனா, இவனுக்கு வில் வித்தைகள் போர்க்கலைகள் அனைத்தும் கற்றுத்தர வேண்டும், இவன் மந்திரியின் மகனா, கணக்கு வழக்குகள் கற்றுத்தர வேண்டும், இவன் சாதாரண விவசாயியா, அந்த விவசாயத்திற்கு உண்டான நல்ல அறிவை அவனுக்கு தர வேண்டும், வியாபாரியா, பொற்கொல்லனா, யார் இவன், எங்கிருந்து வந்திருக்கிறான், இவனுக்கு எப்படிப்பட்ட கல்வியை அளிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் செய்வது குரு. ஒவ்வொருவருக்கும் என்ன தேவை என்பதை அறிந்து அவனை அருகில் அமர்த்தி அவனுக்கு வேண்டிய அனைத்தையும் செய்து தர வேண்டியது குருவின் கடமை. களிமண்ணாக இருக்கும் ஒரு குழந்தையை ஒரு பொம்மையாக சிற்பமாக உருவாக்கி அதற்கு உயிரும் உணர்வும் ஊட்டுபவர் குரு. எனவேதான் தெய்வ நிந்தனை செய்தாலும் தெய்வம் மன்னிக்கும், ஆனால் குரு நிந்தனை செய்தால் அந்த தெய்வமே மன்னிக்காது என்பார்கள். எனவே குருவை நிந்தனை செய்யக்கூடாது, அவருக்கு வேண்டிய சகல பணிவிடைகளையும் செய்ய வேண்டும் என்பார்கள். கிருஷ்ணன் குருகுலத்தில் இருந்தபோது, சாந்தீபனி முனிவரின் ஆசிரமத்தில் இருந்தபோது குருவிற்கு தேவையான அனைத்து பணிவிடைகளையும் செய்தான். தான் ஒரு அவதாரம், தான் ஒரு அரசகுமாரன் என்பது இல்லாமல் குருவிற்கு கால் பிடித்து விடுவான், அவருடைய துணிகளை தோய்ப்பான், மாடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வான். குரு என்ன உணவு தருகிறாரோ அதை உண்பான். அதுதான் கிருஷ்ணன். அதே சமயத்தில் இறந்து போன சாந்தீபனி முனிவரின் மகனை இந்திரலோகத்துக்கே சென்று உயிருடன் மீட்டு கொண்டு வந்தவன் கிருஷ்ணன். குரு காணிக்கை கொடுத்தாக வேண்டும், அது குரு என்ன கேட்டாலும் அதை தர வேண்டும் என்பது எழுதப்படாத சட்டம், நியதி. இன்றும் நமது நாட்டில் குரு பூர்ணிமா அன்று நம்முடைய குருவை சென்று சந்தித்து அவருக்கு காணிக்கை அளித்து அவருடைய ஆசீர்வாதம் பெறுவது வழக்கமாக உள்ளது. அதேபோல் விஜயதசமி என்று குருவை வணங்கி புது விஷயங்களை ஆரம்பிப்பார்கள்.
எனவே குருவுக்கு மரியாதை தருவது என்பது மிக மிக முக்கியமானது. குருவுக்கு மரியாதை தந்தாலே அனைத்து கலைகளும் நமக்கு வசமாகிவிடும். அதை பற்றி நிறைய கதைகள் இருக்கிறது. நமது ayyappan அவரிடம் பணிவாக இருந்து அனைத்து கல்வி, கலை, சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்றுக்கொண்டான். தர்க்க சாஸ்திரங்கள், வேதங்கள், புராணங்கள் என்று அவனுக்கு அனைத்தையும் கற்பித்தார் குரு. ஆனால் ayyappan இறை வடிவம் என்பது அவருக்கு தெரிந்திருந்தது. ஏனென்றால் அவனுடைய ஐயப்பனின் செய்கைகள். எனவே அவர் ஒரு நாள் ஐயப்பனிடம் கேட்கிறார், மணிகண்டா, நீ தெய்வ பிறவி என்று நான் அறிவேன். எனவே எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். என்ன செய்ய வேண்டும் ayyappan கேட்கிறான். அப்போது குரு கேட்கிறார், என்னுடைய மகன், அவனுக்கு காது கேளாது, வாய் பேச முடியாத ஊமை. அவனை நீ ஊமை செவிடு தன்மையை நீக்கி இயல்பான மனிதனாக்க வேண்டும். உன்னால் முடியும் ayyappa என்று கேட்கிறார். ஐயப்பனுக்கு தர்ம சங்கடம். அதை நிறைவேற்றி கொடுத்தால் தான் தெய்வ அவதாரம் என்பது தெரிந்துவிடும். நிறைவேற்றாவிட்டால் குரு காணிக்கை தரவில்லை என்ற அபகீர்த்தியும் ஏற்பட்டுவிடும். தான் என்ன செய்வது? அவன் திகைத்து நிற்கும்போது அவருக்கு ஈஸ்வரன் குரு காணிக்கையை கொடு என்று மட்டும் சொல்கிறார். எனவே ayyappan குருவிடம், உங்கள் மகனை பேச வைக்கிறேன், காதும் கேட்க வைக்கிறேன். ஆனால் நான் தெய்வ உருவம் என்பது வெளியில் நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கூறுகிறார்கள். அந்த காலத்தில் ஒரு சத்தியம் செய்தால் தன் உயிரே போனாலும் அதை வெளியிட மாட்டார்கள். சத்தியம் செய்தவர்களுடைய அந்த விஷயம் மறந்துவிடும். ரிக்வேத காலத்தில் சத்தியம் என்பது உண்மை பேசுதல் என்றார்கள். ஜபாலா என்பவள் தன் மகனிடம் சொல்கிறாள், மகனே, உன்னுடைய தந்தை யார் என்று எனக்கு தெரியாது. நான் பல இடங்களில் வேலை செய்தபோது நீ உருவானாய். அதனால் யார் உன்னுடைய தகப்பன் என்று தெரியாது என்று கூறுகிறாள். எனவே சத்தியகாமன் அவளுடைய மகன் கௌதம முனிவரிடம் போய், என்னுடைய தகப்பனார் யார் என்று தெரியாது, ஆனால் ஜபாலா என்னுடைய தாய் என்று கூறுகிறார். ரிக்வேத காலங்களில் இப்பொழுதுமே ஒரு பள்ளிக்கூடத்தில் குழந்தையை கொண்டு சேர்க்கும்போது அப்பா பெயர் அம்மா பெயர் கேட்பார்கள். அதற்போல் அந்த கௌதம ரிஷி கேட்கிறார். அவருக்கு பதில் சொல்ல தெரியவில்லை சத்தியகாமனுக்கு. ஜபாலாவிடம் வந்து கேட்கிறான். ஜபாலா இந்த பதில் சொல்கிறாள். அவள் பேசியது உண்மை. உடனே கௌதம ரிஷி சொல்கிறார், நீ ஜபாலாவின் மகன், ஏனென்றால் உன் தாய் உண்மை பேசியிருக்கிறாள். சத்தியம் என்பது உண்மை பேசுதல் என்று கூறி அவரை தன் குருகுலத்தில் சேர்த்து கொள்கிறார். ஜபாலா பெயரில்தான் ஜபாலா உபனிஷம் என்றே உருவானது. வேதங்கள் அனைத்தும் உண்மையே பேச வேண்டும், சத்தியத்தை பேச வேண்டும், சத்தியத்தை மீறக்கூடாது என்று சொல்லும். ஜபாலாவின் பெயரை குருஷேத்திர போர்க்களத்தில் அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பீஷ்மர் கூறுவார் பாண்டவர்களிடம், ஜபாலாவை போல் நீங்கள் சத்தியத்தையே பேச வேண்டும் என்பார். அதுபோல் சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிறான் ayyappan. ஏனென்றால் நான் யார் என்பதை வெளிப்படுத்தும் காலம் இன்னும் வரவில்லை. எனவே இந்த விஷயத்தை நீங்கள் யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது என்று குருவிடம் சத்தியம் வாங்கி கொண்டு அவருடைய மகன் பேசுவதற்கும் காது கேட்பதற்கும் வழி செய்கிறான். கண்ணன் என்ற குருவின் மகனுக்கு ஊமை செவிட்டுத்தன்மையை நீக்கி இயல்பான தன்மையை அளிக்கிறான். அதில் மகிழ்ந்த குருவுக்கு தன்னுடைய காணிக்கையாக ஒவ்வொரு வருடமும் சங்கராந்தி தினத்தன்று மகர ஜோதி வடிவத்தில் காட்சி அளிப்பேன் என்று வரம் தருகிறான் ayyappan. இப்பொழுது ஐயப்பனுக்கு செய்யப்பட்ட துரோகங்கள், அவருடைய திறமைகள், அவர் எப்படி புலிப்பால் கொண்டு வர சென்றார் என்பதையும் பற்றி நாம் அடுத்து பார்க்கலாம்.